வணக்கம் என் அரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது ஒரு தப்பு நான் செஞ்சேன்னா அந்த தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு எனக்கு பெரிய மனசு இருக்குது. நான் நேற்று பேசுனது தப்பு தான். திலீபாகோகுல பற்றி தேவையில்லாத வார்த்தைகளை பேசினதும், அவங்களுக்கு சாபம் விட்டதும், சூர்யாவை பார்த்து கர்மா உனக்கே திரும்பும், நீ வந்து நல்லா இருக்க, ஆனால் உனக்கு கஷ்டத்தை ஆண்டவன் எப்படி கொடுப்பான்னா உன் பிள்ளைய ரூபத்தில் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டேன். சில பேருக்கு வந்து கோபத்தில் ஆத்திரத்தில் நம்ம என்ன பேசுகிறோம்னு சொல்லி அறியாமையே சில வார்த்தைகள் வந்து விழுந்துரும். அதை மாதிரி தான் நானும் நேற்று பேசினது. ஒரு அறியாமல் ஒரு கோபத்தில் மன க குமுறலில் என்னைய தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கி விட்டதுனால நான் விட்ட வார்த்தைகள் தான் அது. அதுக்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயங்க மாட்டேன். சூர்யா கிட்ட நான் நைட்டே மன்னிப்பு கேட்டுட்டேன். நான் பேசின தப்பு தான். அவளும் நேற்று என்னை பயங்கரமான பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்தா. நைட்டு லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா பேக் எடுத்து வச்சா நைட்டே வந்து நான் கிளம்பி ரேபிட்டோ புக் பண்ணு, நான் என் ஊருக்கு போகிறேன், எங்கள் அம்மா ஊருக்கு போகிறேன், இல்லை நான் எங்கேயோ போகிறேன் எனக்கு அப்படின்னு சொல்லி துணிமணியெல்லாம் நைட்டி அது இதுன்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டு அளவுக்கு சாதனங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கிளம்புனேன். நானும் ஒன்றும் சொல்லலை, சரி ரைட்டு கிளம்புனேன். அப்புறம் போனேன், திருப்பி வந்தா நான் எதுக்கு போகணும், எனக்கு இந்த வீட்டில் முழு உரிமை இருக்குது, நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லி என்னைய தாட்டி விட்டா. நான் வந்து சரி ரைட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி முழு எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். அப்புறம் நான் சொன்னேன், இந்த நேரத்துக்கு மேலே நான் நைட்டு சப்பாத்தி நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்ருக்கேன், இதுக்கு மேலே கிளம்பி போனேன்னா என் வீட்டு பக்கம் சுடுகாடு இருக்குது, என்னை எச்சி பேய் எதுவும் அடிச்சிரும், இல்லைன்னா ஏதாவது பேய் அடிச்சிரும், அதனால நான் போகலை, நீயும் போவேனா நானும் போவேனா, காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்ச உடனே விட்டு விடியாமல் ஒன்று நீ கிளம்பு, இல்லைன்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி பேசணும். அதுக்கப்புறம் திருப்பி நான் படுத்து யோசிச்சு பார்த்தேன், நம்ம பேசினதான் தப்பு. ஆனால் அவள் பேசின ப தப்புகளையெல்லாம் அவள் பேசின பேச்செல்லாம் மறைச்சிருவா, மறந்துடுவா, எதுக்கும் மன்னிப்பு கேட்க மாட்டா. ஆனால் நான் ஒரு தப்பு பண்ணால் உடனே மன்னிப்பு கேட்டுருணும். இதே மாதிரி ஏற்கனவே பல தடவை பிள்ளைகளை பற்றி பேசக்கூடாதுங்கிறது எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான். இதே வந்து சுமி அன்னைக்கு வந்து இவனை திலீப்பா வந்து ஒரு மாதிரி வந்து இப்படி இப்படி கை கையை வச்சுட்டு காட்டினது செய்கை பண்ணதுக்கு நானே கண்டிச்சேன் சுமியை. அதுக்கப்புறம் சுமி வந்து குழந்தைகளை பற்றியோ இல்லை திலீபாகோகுல பற்றியோ பேசுறது கிடையாது, நிப்பாட்டிட்டா. ஆனால் இவ அவ உணர்ந்துட்டா, சுமிங்கிறவ உணர்ந்துட்டா. ஆனால் இவ எப்போ பார்த்தாலும் உன் மகன் வந்து என்னை வாட்ஸ்அப்பில் குறுகுறுன்னு பார்த்தேன், நான் வைக்கிற ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்குறேன், அவன் அப்படி செஞ்சிருப்பேன், அவனுக்கு அது தேவைதான், அவன் வந்து அவுத்து காட்டியிருப்பேன், இப்படிலாம் தேவையில்லாமல் அவனை வந்து அவன் போயிட்டு வந்தது ஏதோ ஒரு சூழ்ச்சியில் அந்த பெட்ரோல் பிச்சை செஞ்ச ஒரு செயல்லையும் செட்டப் கிழவியுடைய அந்த வலையில சிக்கி அவன் போயிட்டு வந்தான். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அவனை குற்றவாளியா மக்கள் முன்னால காட்டிருச்சு. அதுக்கு உண்டானதை அவன் வந்து பார்த்துக்குருவான், அது வழக்கு போய்கிட்டு இருக்கு. இவ தேவையில்லாம என் மகனை பத்தி பேசாம இருந்திருக்காளா? அதுக்கு இது வரைக்கும் பேசுனதுக்கு இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டிருந்திருக்காளா? எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில நான் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்கிறேன், தன் தவற தானே உணர்ந்தாதான் அவன் மனுஷன். நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ நான் சும்மாவா திட்டுனேன்? நீங்கள் லைவ் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் பாட்டுக்கு லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு வந்தா அதை எவனோ ஒருத்தன் கமெண்ட்ல கேட்குறேன், என்ன அந்த ஹெட்ஃபோனை கலட்டவே மாட்டாங்களா, பெரிய டாடா பிர்லா பேத்தியான்னு சொல்லி எவனோ ஒருத்தன் கேட்டான். அது யார் வாங்கி கொடுத்தாங்களோ எவன் வாங்கி கொடுத்தாங்களோ, இது வந்து ஒரு சாதாரண வார்த்தை. இந்த வார்த்தைக்கு முதல்ல இவன் சுமியை பற்றி ஆரம்பிச்சு ஆனா ஊனா என்ன பண்றான், நாங்க நிதானமாகவே பேசுறேன், எனக்கு அப்படியே ஆத்திரமும் படபடப்பும் என்னை எவ்வளோ தூரம் பொங்க வைக்குது, பேச வைக்குது. இருந்தாலும் நான் பொறுமையாக பேசுகிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. என்னால் முடியலை அப்படி இருந்து நான் பேசுகிறேன். நல்லா பாருங்க, நான் இவளை பற்றி திட்டுனா இவ பதிலுக்கு என்னைய திட்டணும். நான் எப்படி அதான முறை. அதை விட்டுவிட்டு உன் பொண்டாட்டி அப்படி, உன் பொண்டாட்டி இப்படி, அவள் அவுத்து காட்டினவ, அவள் அமனமாக காட்டினவங்கிற பேச்சு தேவையா? உனக்கு ஹெட்ஃபோனு யாரோ வாங்கி கொடுத்தான், எவனோ வாங்கி கொடுத்தான்னு சொன்னா என்னைய திட்டு, என்னை நீ என்ன வேணாலும் கேளு. இவளை கேட்காமையா இருக்கிற, தினம் உட்கார்ற வர்ற, நீ தான் வந்து புரோக்கர் மாமாங்கிற, துபாய் மாமாங்கிற, முந்திலாம் அப்படி பேசுறதுக்கு பயப்படுவா. ஒரு வார்த்தை சொன்னா ஐயோ சிக்கா மனசு நோகுமே, கஷ்டப்படுவாரே அப்படின்னு சொல்லி பயப்படுவா. இப்பெல்லாம் அந்த பயம்லாம் விட்டு போச்சு. ஏன்னா என்னன்னு தெரியல, அவளுக்கு வந்து பின்னால இருந்து யார் செயல்படுத்துறாங்கன்னு தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிள்ளைகளை பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டேன்ல, அதே மாதிரி நீயும் மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன? என் பிள்ளைகளை அதே லைஃப்ல நேற்று உட்காந்துக்கிட்டு உன் பையன் வந்து ஒரு கேடு கட்டவன், அவன் ஒரு அந்த பையன் இந்த பையன் சொல்லி அவனை வந்து நீ பேசுன, அவனுக்கெல்லாம் கல்யாணமே ஆகாது, அவன் ஜெயிலுக்கு போனது என்ன தப்புன்னு சொல்லிலாம் வார்த்தையை விட்ட. அப்ப ஒரு தாயா உன் மகனை வந்து பேசுனதுக்கும் உன் திலீபாகோகுல பேசுனதுக்கு நீ எவ்வளவு நேரம் நைட்டு உட்காந்து என்னைய பாடா படுத்தின. கிட்டத்தட்ட நான் படுக்கும்போது ரெண்டரை மணி இருக்குங்க. அவ்வளவு நேரம் ஆர்கியூமெண்ட், சண்டை, சக்காத்து, என்னைய போக விட மாட்டேங்கிறா, இருக்க விட மாட்டேங்கிறா. ஒரு கட்டத்தில் நானே வந்து பரவாயில்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நைட் ஆனாலும் பரவாயில்ல, நான் கிளம்பி போகிறேன், இப்போவே கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பிட்டேன். ஆனால் போக விட மாட்டேங்கிறா. உட்கார வச்சு எனக்கு பைசல் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணுங்கிறா. இப்போ நான் கேட்டதில் என்ன தப்பு இருக்கு? இவ குடும்பம் சிந்தாம சிதறாம அப்படியே முழுசா இருக்கு. அம்மா இருக்கு, அன்னைங்க இருக்காங்க, அப்பத்தா இருக்கு, புருஷன் குடிகாரன்னாலும் என்கிட்ட ஒரு பக்கம் மஞ்சள் குங்குமத்துக்கு காவலா அவனும் இருக்கான், அது போக பிள்ளைங்களும் இருக்கு. ஆனா என் குடும்பம் நடுத்தருவில் சிக்கி சின்னாவனமாகி போய் ஆளுக்கு ஒரு மூலையில கிடக்குறோம். சொந்த வீட்டை விட்டுவிட்டு என் பையன் வாடகை வீட்டுக்கு போயிட்டான். பொண்டாட்டி வீட்டுக்குள்ள உட்காந்து கல்லு கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கு. என் குடும்பம் நான் பார்த்தா இங்கிட்டு கபடக்குள்ள கிடக்குறேன். என் பையன் மெடிக்கல் ஷாப்பில் வேலை ஆக்குறேன். அவனுக்கு காலாகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லி அவன் போயிட்டு வந்தப்போ, பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வந்தப்போ நானும் கொஞ்சம் வேகமாக இருந்தேன். எப்படியாவது என் மகனுக்கு வந்து எல்லா பேரும் சொன்னீங்க, அவனுக்கு டக்குன்னு ஒரு காலாகாலத்தில் கல்யாணத்தை பண்ணி வைங்க, ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒரு வேலையை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு அவனுக்கு சொந்தமாக பிஸ்னஸ் வச்சு கொடுங்க. எல்லாமே அவன் வந்த ஜோருக்கு நான் அப்படியே பரபரப்பாக இருந்தேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் போக போக என்ன ஆகி போச்சு, இவன் அந்த பரபரப்பில் மண்ணள்ளி தூக்கி போட்டான். என்ன பண்ண, அவனுக்கு என்ன வயசாகி போச்சு, இருக்கட்டும், அவனுக்கெல்லாம் வந்து பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம். இவன் சொன்ன வார்த்தைகளை நான் சொல்கிறேன், இப்போதைக்கு அவனுக்கு கிடைக்காது, பார்த்துக்கலாம், மெதுவாக முடிக்கலாம், அவன் என்ன சின்ன பையன் மாதிரி தானே இருக்கான், அப்படி இப்படின்னு சொல்லி அவனை வந்து ரொம்ப தரமட்டத்துக்கு நீ என்கிட்ட இறக்கி எத்தனையோ நாள் பேசியிருக்க. அதாவது ஒவ்வொருத்தவங்களுடைய உடல் வாகு, உன் மையன் நெடு நெடுன்னு வளர்ந்துருக்கானா அதை உங்கள் வர்க்கம். அதை மாதிரி என் மையன் எப்படி இருக்கானா என் மனைவியுடைய வர்க்கம். என் மனைவி பார்த்தா மூணே முக்கால் நாலு அடிக்குள்ளே தான் இருக்கும், உன் அளவு தான் அவளும். அதனால அவனுடைய வர்க்கப்படி அவன் இருக்கான். அதை ஒரு குறையா சொல்றது. அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நான் ஒரு ஆர்வமா பொண்ணு பார்க்கலாம், ஒரு செல்போன் கடை வச்சு கொடுக்கலாம், இல்லை ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்கலாம்னு ஏற்பாடு பண்ணப்ப பணம் வேணும்ல. எதா இருந்தாலும் வெறும் வாயில வந்து வடை சுட முடியுமா? எதா இருந்தாலும் வந்து பேச்சு இருந்தாலும் அதுக்கு வீச்சு இருக்கணும்ல. பணம் இருக்கு, ஆனா அதை செலவு பண்ண நீ எனக்கு கொடுத்தாதானே நான் பண்ண முடியும். இப்போ என் குடும்பத்துக்கு ஒரு இப்போ இப்போ உன் விஷயம், உன் வீட்டில் ஒரு விசேஷம் வருதுன்னு வச்சுக்கிடுவோமே, ஒரு உதாரணத்துக்கு திலீபாவுக்கே ஒரு கல்யாணம் காட்சி வைக்கணும் அப்படின்னா உன் காசை மாத்திரம் வச்சு செலவு பண்ணுவியா, இல்லை என்கிட்டையும் கேட்பியா, இல்லை உங்க அம்மாட்ட கேட்பியா? நான் தானே இழிச்சாவாயே, அவனுக்கு வந்து கல்யாண பத்திரிக்கை அடிக்கணும், அவனுக்கு வந்து காலேஜ் கல்யாணத்துக்கு போவேணாம், அதுக்கு முதல்ல வந்து நம்ம இது சின்ன விஷயத்துக்கு வருவோம். ஒரு காலேஜில் சேர்க்கணும், ஒரு படிப்பு செலவுக்கு, ஒரு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு ஹாஸ்டலுக்கு வந்து சாப்பாட்டுக்கு ஃபீஸ் போடணும். எதா இருந்தாலும் யாருக்கிட்ட கேட்குற? என்கிட்ட தானே கேட்குற. இதே மாதிரி நானும் என் குடும்பத்துக்கு அவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணணும், ஒரு மெடிக்கல் ஷாப் வைக்கணும், ஒரு செல்போன் கடை வைக்கணும்னா யாருக்கிட்ட கேட்பாங்க? என் பொண்டாட்டிக்கு என்ன அந்த அளவுக்கு வருமானம் வருதா? இல்லை என் பெரிய பையன் அவன் குடும்பத்தை பார்க்கறதுக்கே அவனுக்கு நேரம் சரியா போகுது. இதுல சின்னவனுடைய இதுல வந்து ஒரு கை தட்டினா ஓசை கிடையாது, நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் ஓசை. அப்ப என்னைய வந்து அதுல போய் கலந்துக்கிறவே விடாம, அவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க விடாம, அவனுக்கு ஏதாவது ஒன்று இப்போ பொண்ணு பார்த்துட்டா அடுத்து கல்யாண செலவு வந்துடும், எங்க நம்ம வீடு கட்டுறதுக்கு தடையாகி போயிருமோ அப்படின்னு சொல்லி அதுல வந்து ஒரு இக்கண்ணா போட்டு ஸ்டாப் பண்ணி வைக்கிறேன். நல்லா பார்த்துட்டேன். இப்போதைக்கு இவனை வந்து பொண்ணு பார்க்குற விஷயத்துக்கே ஈடுபட விடக்கூடாது. பொண்ணு பார்க்கணும்னு போயிட்டானா அடுத்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவாகும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. அதனால அவனுக்கு கல்யாணம் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணினாலே அதுல ஒரு தடகல்ல போடுறேன். இப்போதைக்கு வேணாம், கொஞ்சம் நாள் ஆகட்டும். இது எதுக்காக, இதோட பின்னணி என்ன? அங்கே போய் அவனுக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னால் நான் சேமிச்சு வச்சிருக்கிறதுல இருந்து எடுத்து நான் உங்களுக்கே தெரிஞ்ச தெரியாமையே கொஞ்சம் கொஞ்சம் இவளுக்கு தெரிஞ்ச சே சேர்த்து வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இவளை முழுசாக நம்ப முடியாது. நாளைக்கு எனக்கே ஒரு மருத்துவ செலவு இல்லை ஏதோ ஒன்று நான் படுத்துக்கிட்டேன்னா இவளை நம்பி நான் வாழ முடியாது. அதுக்காக நான் சேர்க்குறேன். அதே மாதிரி என் பையனுக்கும் ஒரு கல்யாணம் காட்சி வைக்கணும்னா என் மனைவி கிட்ட சொல்லி, எப்பா நான் யூடியூப் வருமானத்தில் வர்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தர்றேன், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அவனுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணணும்ப்பான்னு சொல்லியும் சொல்லி வச்சிருக்கேன். இன்னும் கொடுக்கல. அதை ஆரம்ப பிள்ளையார் சொல்லி கூட நான் என்ன போடலை. அதுக்குள்ளேயே நீ இவ்வளோ தடக்கல்ல போட்டேன்னா அப்போ உன் பிள்ளையெல்லாம் ஒன்று, என் பிள்ளையெல்லாம் ஒன்றா? நேற்றே எவனோ ஒருத்தன் கேட்டேன், இப்போ ஞாபகம் வந்துருச்சு. உங்கள் சுமி எது பண்ணாலும் தப்பு தப்பு பண்ணாலுமே வந்து அதை வந்து மூடி மறைக்கிறீங்க, மான மரியாதையை காப்பாத்துறீங்க. இதே சூர்யா ஏதாவது பண்ணுனா உடனே வந்துக்கிட்டு டக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டு அவளை வந்து சிங்கப்பூர் ஐட்டம் பத்து பாட்டில் விட்டவன்னு சொல்லி நாரடிக்கிறீங்க. அப்போ ஒரு கண்ணில் வெண்ணா ஒரு கண்ணில் சுண்ணாம்பா? ரெண்டு பேருமே வந்து தப்பு பண்ணாங்கன்னா கண்டிக்க வேண்டியதானே. அதனை சுமிக்கு ஒரு நியாயம் சூர்யாவுக்கு ஒரு நியாயம்னு போறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க கமெண்ட்ல. நிறைய பேர் இல்லை, சில பேர்.
அதுக்குண்டான ஒரு சின்ன விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். என் மனைவி அங்கே ஒத்தையில இருக்காங்க, அவங்களுக்கு ஆதரவு யாரும் கிடையாது. ஏற்கனவே அவங்க இவ பேசுகிற பேச்சுக்கும் இவ பண்ற செயல்களுக்கும் என் குடும்பத்தையும் என்னையவும் இது போக வந்து அவ நட்பு ரீதியாக சுகைலுங்கிறவன்ட்ட பழகுனாலும் அவனையும் வந்துக்கிட்டு தேவையில்லாம தே மகனே அந்த மகனே இந்த மகனேன்னு சொல்லி கமெண்ட்ல ப தலைப்பு வச்சு வீடியோ போடுறதும் இதெல்லாம் பார்க்கும்போது சுமிக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாகிக்கிட்டே போகுது. நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போய் ஒரு ஏற்கனவே என் குடும்பத்துல ஒண்ணுக்கு ரெண்டு உயிர் போயிருச்சு, இருக்கிறதையாவது நான் தக்க வச்சுக்கிறணும், பாதுகாக்கணும். அந்த சூழ்நிலையில இவ பண்ற வேலைத்தனத்தினால வில்லங்கமா ஏதோ ஒரு முடிவு எடுத்து சுமி போய் ஏதோ நடக்கக்கூடாத நட நட செயல்கள், அதாவது வேற மாதிரி ஆஹ் தன்னுடைய இதை மாச்சிக்கிறதா இருந்தா அந்த மாதிரி ஆகி போச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? என் பேரனை யார் பார்த்துக்கிருவா? என் குடும்பத்துக்கு யார் காவல்? ஏதோ அந்த பொம்பளை இருக்கிறா அப்படிங்கிறதுக்காக நான் பாட்டுக்கு பொம்பளைன்னு சொல்லக்கூடாது, ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இருக்கு, ஒரு வீட்டுக்கு குடும்ப தலைவியா இருக்குங்கிறதுக்காக நான் அதெல்லாம் விட்டுட்டு சரி ரைட்டு உன் கூட நான் வந்து சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டு என் வருமானத்தையும் கொடுத்துக்கிட்டு உனக்கு உண்டானதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சுமி மாத்திரம் நிமிந்துட்டா நீ என்ன பண்ணுவ? ஒருத்தன் வந்து குனிய குனிய கொட்டக்கூடாது. இதே சாதனா விஷயத்துல நான் பல தடவை சொன்னேன். இப்ப நேற்று உட்காந்துக்கிட்டு என்னை ஏறி ஏறி ஏறினால அதெல்லாம் சாதனாவுக்காக நான் வந்து உங்களுக்காக தான் எல்லாருக்காகவும் தான் போய் விழுந்தேன் அப்படிங்கிறால அது சுத்தமான பொய். ஏன்னா சாதனா காலில் விழுந்தது சாதனாவோட ஆக்ஷன் சிவியரா இருந்துச்சு. எஸ்பி ஆஃபீஸில் போய் எல்லாம் பண்ணி எஃப்ஐஆர் போட்டே ஆகணும், போட்டால் கண்டிப்பான முறையில் கேஸ் ஆகி போய் அது எனக்காக பேசுனேன்னு சொன்னா பாருங்க, அது அப்பட்டமான பொய். நான் பேச சொன்னது சாதாரணமாக பேசி அப்பா அந்த மாதிரி அவள் பேசி வீடியோ போட்டிருக்காப்பா அப்படின்னு சொன்னேன். உடனே வந்து உட்காந்துக்கிட்டு அவளை டஸ்ஸு புசுன்னு பேசி வேலியில போறதுக்கு வேட்டிக்குள்ள போட்டது இவ தான். அப்புறம் குத்துது குடையுதுன்னு சொன்னது இவ தான். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது இவ தான். எல்லாம் பண்ணுனானா அவ வந்து கொஞ்சம் கெத்த காட்டினா, அவளுடைய அதிகாரத்தை காட்டினா, அவ அடுத்த ஆள் அப்படிங்கும்போது எங்க மேல கருணை காட்டலை. அதுக்கப்புறம் நான் போய் பேசி அவங்க வீட்டுக்கார்ட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு. இதே மாதிரி நான் இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, சுமியும் இதே மாதிரி போய் கம்ப்ளைண்ட் பண்ணி எஸ்பி ஆஃபீஸில் போய் நின்று உன் மேலே ஒரு புகாரை கொடுத்து இந்த மாதிரி என் புருஷனை பிடிச்சி வச்சுக்கிட்டு விடமாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னா உன்னால என்ன பண்ண முடியும்? அப்புறம் நீ சே சேர்த்து வச்சது எல்லாத்தோட அப்படியே உன்னை நிர்கதியாக விட்டுட்டு நான் போக வேண்டியதுதான். ஒருத்தவங்க கொட்ட கொட்ட குனிகிறாங்கன்னா அவங்கள ஒரேதான் கேவலமாக நினைக்கக்கூடாது. அது ஒரு நாள் நிமிர்ந்தால் சாது மிரண்டால் காது காடு கொள்ளாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அந்த கதை ஆகி போயிடும். நான் உனக்கு ஒரே வார்த்தை சொல்றேன், எச்சரிக்கை விடுறது என்னன்னா, சுமிய பேசுறத இதோட நிப்பாட்டிக்க, சுகையில பேசுறதை இதோட நிப்பாட்டிக்க. அடுத்தவங்க வம்பு அடுத்தவங்க பொழப்பு நம்மளுக்கு தேவையில்லை. இது போக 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 முத்தி இப்ப நேற்று நைட்டு ஒரு விஷயம் நல்ல பாயிண்டை கேட்டுக்கோங்க, முக்கியமான பாயிண்ட்டுக்கே இப்பதான் வர்றேன். இது வந்து நானும் சுமியும் போட்ட திட்டமா. இவ சொல்றா, நீ வந்து ஆறு டு ஏழு லைவை முடிச்சுட்டு உன் பொண்டாட்டி கிட்ட பேசி உன் பொண்டாட்டி வந்து நீ வந்து சுகையில பேசுனா நீ அவங்க பிள்ளையில இழு, திலீப்பாவையும் கோகுலையும் பத்தி பேசு, என்னைய நான் பேசுனா தானே என்னை அப்படி இப்படி கெட்ட வார்த்தை திட்டுற, அப்ப நீ பேசு அப்படின்னு சொல்லி சுமி என்னை ஏவி விட்டு தான் நான் வந்து சூர்யாவோட பிள்ளைகளை பத்தி நான் பேசினேனா.
எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையா, என் தலை மேலே ஆணையா சொல்கிறேன், அந்த மாதிரி சுமி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாது. இப்போ வரைக்கும் சொல்கிறேன், அவங்கள பற்றி ஏதாவது பேசினா கூட அப்பெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி கண்டிச்சவ. இதே செட்டப் கிளவி உன் பிள்ளைங்க தெருவில் பிச்சை எடுப்பாங்க, அவங்கள வந்து நான் ஜெயிலுக்கு அனுப்புவேன், தலைகளை கட்டி தொங்க விடுவேன், உன் பிள்ளைகளும் உன்னைய மாதிரி உனக்கே கூட்டி கொடுப்பாங்க அப்படிலாம் பேசினப்ப முதல்ல ஆதரவு குரல் கொடுத்தது, எதிர்ப்பு தெரிவித்தது யாருக்கு? செட்டப் கிழவிக்கு எதிர்ப்பு தெரிவித்ததே சுமி தான். அதை நீ மறந்துட்ட. அதே மாதிரி யாருமே குழந்தைகளை பற்றி பேசினா முதல் குரல் கொடுத்து அப்பெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி சொல்றவளும் சுமி தான். அதையும் நீ மறந்துட்ட. எல்லாத்தையும் மறந்துட்டு நேற்று நானும் சுமியும் சேர்ந்து பிளான் போட்டு நீ சுகையில பேசுனா நீ வந்து சிக்கா வந்து பிள்ளையில பேச ஆரம்பி, அப்பத்தான் அவ அடங்குவா, அவளுடைய வீக் பாயிண்ட் அதுதான். சுமியை பத்தி சுமி இவ என்ன சொல்றா, சூர்யா எங்க அடிச்சா எங்க வலிக்கும்னு எனக்கு தெரியும், அதனால சுகையில பேசினா தான் சுமிக்கு வலிக்குங்கிறதுக்காகத்தான் நான் சுகையில பேசுறேன்னு சொல்லி இவ சொல்றா. அப்ப அதே பாணியில சுமியவும் கொண்டு வர்றா. என்ன சொல்றா, இப்ப நீ வந்து சுகையில அவ பேசுனானா நீ போய் பிள்ளையில பேசு, அப்பதான் அவளுக்கு எங்க அடிச்சா எங்க வலிக்கும்னு எனக்கு தெரியும் சொல்லி சுமி சொல்லி கொடுத்துதான் நான் வந்து பேசுற மாதிரி கொண்டு வர்றா கதைய. சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரி சுமி ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது. என் மனசாட்சிப்படி சொல்றேன். இது நேத்து நானா ஆவேசத்துல கோபத்துல விட்ட வார்த்தைகள். ஒரு கர்மாங்கிறது உனக்கு ஒண்ணு இருக்குப்பா, நாளைக்கு அது உனக்கே திரும்பும். உன்னைய பாதிக்கலைன்னாலும் உனக்கு ஒரு பிரச்சனையும் ஆக மாட்டேங்குது. நீ மாடியிலிருந்து குதிச்சா கூட நீ தப்பிச்சிடுற. உனக்கு எதுனாலும் தூக்கு போட்டு தொங்க சொன்னா அவா அவா அவாவான்னு சொல்லி கழுத்துல போட்டுக்கிட்டு அப்படியே சும்மா நாடகத்தை போடுற. ஆனா நீ பண்ற வேலை, என்னைய பண்ற சித்திரவதையும் கொடுமையும் என்னைய பண்ணி என்னைய மன உளைச்சலுக்கு ஆளாக்குறதுக்கும் ஆண்டவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நீ கடவுள்கிட்ட பதில் சொல்லணும். அந்த கர்மா வந்து உன் பிள்ளைகளை தான்ப்பா தாக்கும்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டேன். இதுதான் நான் பண்ண ஒரு சின்ன தப்பு. அதுக்கு நான் மன்னிப்பும் கேட்டேன். அதே மாதிரி நீயும் மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போடு, என் பிள்ளைய பேசுனது தப்புன்னு சொல்லி உணர்ந்துரு. தவற உணர்ந்தனா உனக்கு நல்லது. இல்லையா கிளம்புறதா இருந்தா கிளம்பு, உன் வேலையை பார்த்துட்டு நீ போ, என் வேலையை பார்த்துட்டு நான் போறேன். ஒன்று வாழு, இல்லைன்னா வாழ விடு. இதை தான் நான் பல தடவை சொல்லிட்டேன். உனக்கும் எனக்கும் இனிமே ரொம்ப டீப்பாலாம் போறதுக்கு வழி இல்லை. நேத்துல இருந்தே முடிவாகி போச்சு. மத்தியானமே இந்த சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். இவ தான் வம்படியா இத்தனை கிலோ நாட்டுக்கோழியை வாங்கி நான் மாத்திரமா திங்க போறேன், வாயா சும்மா அப்படின்னு சொல்லி வம்பா கூப்பிட்டு உட்கார வச்சு என்னை திங்க வச்சதே இவ தான். ஆனா இன்னைக்கு வந்து என்ன சொல்றா, நேத்து திங்கவும் வச்சுட்டு அதை வீடியோவாகவும் எடுத்து போட்டு ஏதோ வந்து நான் தான் தப்பு பண்ண மாதிரியும் இவன் நல்லவ மாதிரியும் உங்க முன்னால வந்து உருட்டிட்டான். அவன் எவ்வளவுதான் பண்ணாலும் எவ்வளவு பித்தலாட்ட பிரார்த்தனை பண்ணாலும் அதை அப்படியே மூடி மறைச்சிடுறா. கடைசியில கெட்ட பேர் வாங்குறவன் நான் தான். நான் அவ தான் சொன்னான், நான் ஒரு கோவத்துல நான் சாப்பிடலன்ட்டேன். சரி அப்படியே என்னை விட்டுருக்க வேண்டியதானே, நீ பசி தாங்க மாட்ட, நீ சுகர் பேஷண்ட்டு, சாப்பிடவா சாப்பிடவான்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தவளும் அவ தான். அதை ஏதோ பழமொழி சொல்லுவாங்கல்ல, கூட்டி கொடுத்தவளும் அவ தான், காட்டி கொடுத்தவளும் அவ தான், ரெண்டுமே அவ தான். சாப்பிட சொன்னதும் அவளாம் அவ தான், சாப்பிட்டதுக்கப்புறம் நான் படுத்திருக்கும் போது வீடியோ எடுத்து போட்டதும் அவ தான். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நான் தூங்கும் போதோ இல்லை என்னை வந்து நான் வந்து இந்த இந்த குடிபோதையில் இருக்கும்போதோ, ஏற்கனவே அப்படி தான் ஒரு வட்டம் சீனிவாசா நகர் வீட்டில் வச்சு அப்படி தான் பண்ணேன். வாஷிங் மிஷினில் நான் ஏரோப்ளேன் ஓட்டினதை எடுத்து போட்டு இந்த இது அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தும்தாக்கா தும்தாக்கா அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தும்தாக்கா தும்தாக்கா அப்படின்னு சொல்லி ஒரு போதையில் நானாக ஒரு பாட்டு பாடி ஒரு வீடியோ போட்டேன். வீடியோ நான் வீடியோ நான் போடலை, இவ பின்னால இருந்து என்னை எடுத்தா தெரியாம. அதை போஸ்ட் பண்ணதுக்கே என்கிட்ட அடி வாங்கினான். நான் எடி பேயடி வாங்கினான். இப்போ வந்துக்கிட்டு என்னை நேற்று நான் படுத்திருக்கேன், மேலே பூரா தெரியுது, என் இட்லி ஒரு பக்கம் பிதுங்கிட்டு அதை எடுத்து வீடியோ போட்டிருக்கான். நைட்டு வந்து கமெண்ட்ல போடுறாங்க, மாமா உன்னுடைய இட்லி தரிசனம் சூப்பரு, பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ பொம்பளையில கவர்ச்சியா காட்டுறதே தப்புன்னு சொல்றவேன் நான். நீ கருப்பு சேலை கட்டினாலே அதை கட்டக்கூடாதுன்னு சொல்லி கண்டன குரல் தெரிவிக்கிறவே நான். என்னையவே வந்து அந்த கருப்பு பனியனோட கவர்ச்சியா வந்து எடுத்து வீடியோ போட்டு வச்சு பார்க்குறவன் பூரா என்னைய பார்த்து கக்குசுக்கு போனதான் மிச்சம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு என்னை கேவலப்படுத்தி வச்சிருக்கா. நான் சொல்றது எதுக்கு சொல்றேன்னா, மறைமுக வாழ்க்கை மறைமுகமா இருக்கணும், அந்தரங்கம்னா அந்தரங்கமா இருக்கணும். அதை வந்து பப்ளிக் மீடியாவுக்கு கொண்டு வரக்கூடாது. இவ பண்றது நிறைய அட்டூழியம் பண்றா, இவ என்னை டாமினேட் பண்றா, இவ தான் பெரிய ஆளுங்கிறத மக்கள்கிட்ட வந்து காட்டிட்டு என்னை டம்மி பீஸ் ஆக்கணும்னு நினைக்கிறா. இது நடக்காது. என் வாழ்க்கையை பார்த்துக்கிறது எனக்கு தெரியும். நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், திலீபாகோகுல பத்தி பேசுனது தப்பு தான்னு. அதே மாதிரி அவளும் மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டா இனிமே அந்த வீட்டில் எனக்கு சோறு இல்லைன்னா, நேற்று வந்து விளையாட்டுக்கு சரி பேசிட்டு தின்னுட்டேன், இன்னைக்கு திங்க மாட்டேன். இன்னைக்கு பூரா நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன். பச்சை தண்ணி என் வாயில படாது, என் பல்லுல படாது, பச்சை தண்ணி பல்லுல படாது. இது உறுதி உறுதி உறுதி. இன்னைக்கு மத்தியான சோறு நீ ஆக்கி வச்சுட்டு கூப்பிட்டாலும் சரி, இல்லை நீ என்னதான் வந்து செஞ்சு வச்சுட்டு கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், சாப்பிட மாட்டேன். நீ எனக்கு மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுற வரைக்கும் எங்க அம்மா வீட்டை விட்டு இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போக மாட்டேன். நீ எழுதி கூட வச்சுக்க, பார்த்துக்குருவோம். நீ மன்னிப்பு கேட்டு, இப்போ நான் மன்னிப்பு கேட்க சொன்னேன், இப்போ நீ சொல்லி தான் அனுப்பி விட்ட, நான் வீடியோ போட்டு மன்னிப்பு கேட்டேன். அதே மாதிரி நீயும் மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டால் தான் நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வருவேன், அந்த வீட்டு வாசப்படியை மிதிப்பேன். இல்லைன்னா என்னை எதிர்பார்க்காத, நான் வரமாட்டேன். Good bye.